எஸ்வி சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்படி அவர் சிறைக்கு போனார்னா அருணாக்குடியை மட்டும் அவுத்துக்கிட்டு ஒரு பெட்ஷீட்டும் ஒரு சில்வர் தட்டும் சாப்பிட்றதுக்கும் கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே உள்ளார காலையில் பொங்கல் கொடுப்பாங்க. மதியத்தில் சாப்பாடு ஒரு பட்டையில் அடித்து ஒரு பட்டையாக கொடுத்துருவாங்க. இரவும் அதே மாதிரி சாப்பாடு. காலையில் ஏழு மணிக்கு திறந்து விட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கெலாம் சாத்திடுவாங்க. இடைப்பட்ட காலத்தில் டீ கிடைக்கும். சாயந்தரத்தில் டீ கிடைக்கும். அதுக்கு மேலே வேக வச்ச கொண்டைக்கடலை கிடைக்கும். அவர் முதல் வகுப்பு வருமான வரி கட்டுறதுனால அவருக்கு முதல் வகுப்பு. அதனால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சலுகையாக அவருக்கு சாப்பாடு பிடிக்கல, ரொம்ப கடுமையான சாப்பாடாக இருக்குன்னு நினச்சாருன்னா சப்பாத்தி வாங்கிக்கலாம். அதனால் அவர்கள் அதை எண்ணில் அவருக்கு வெளியிலேருந்து பொருட்களை கொடுத்து அனுப்ப முடியும். உள்ளார வந்து கஞ்சா கிடைக்கும், ஃபோனும் கிடைக்கும். யார்கிட்டயாவது இரவல் வாங்கி பேசிக்கலாம். உள்ளாரேருந்து பேசுகிறதுக்கான அனுமதி ஜெயிலேருந்து ஏற்பாடும் இருக்குது. வெளியிலையும் வாங்கி பேசிக்கலாம். இவ்வளோ சலுகைகளும் வாய்ப்புகளும் அவருக்கு இருக்குது.